மே நாலு கார்த்திகை தீபம் சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்த்தியை எப்படியாவது பழி வாங்கியே ஆகணும். அதுக்கு நம்ம போடுற பிளானுக்கெல்லாம் கார்த்தி மடங்கவே மாட்டான். திரும்ப திரும்ப நமக்கு தான் பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு ஆனந்த் வந்து அவங்களுடைய ஃப்ரெண்டான ரம்யாவுடைய கம்பெனிக்கு கார்த்தியை அனுப்பி வைக்கிறதுக்கு பிளான் பண்றாங்க. கார்த்தி வழக்கம் போல விடிய காலையில கம்பெனிக்கு கிளம்பும் போது எல்லாரும் முன்னாடியுமே கார்த்தி, இன்னைக்கு நீ கம்பெனிக்கு போகாத, நீ போற எல்லா கம்பெனியுமே உனக்கு தெரிஞ்ச கம்பெனி அப்படிங்கிறதுனால உன்னைய ஒரு லேபரா பார்க்காம இன்னுமே முதலாளியா பார்த்து தான் மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால நீ அந்த கம்பெனில வேலை பார்க்கறது ஒண்ணுதான், பார்க்காம இருக்கிறது ஒண்ணுதான். இன்னைக்கு நீ வேற கம்பெனிக்கு போக போற அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே அபிராமிக்கு பயங்கரமா கோபம் வருது. ஏன் ஆனந்த், நீ பண்றது உனக்கே நல்லா இருக்குதா? கொஞ்ச நேரம் யோசிச்சு பாரு. முப்பது நாளைக்கு கம்பெனில ஒர்க் பண்ணணும்னு தான் சொன்னான். ஆனா ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு கம்பெனி அனுப்பி வைப்பேன்னு சொல்லவே இல்லை. என்ன உன் இஷ்டத்துக்கு கண்டிஷன் எல்லாத்தையுமே மாத்திக்கிட்டே இருக்கிற அப்படின்னு திட்டிட்டு இருக்கிறாங்க. அம்மா, நீங்க இதுல தலையிடாதீங்க. எந்த கம்பெனில வேலை பார்த்தாலும் வேலை வேலை தானே, அது எந்த கம்பெனியா இருந்தா என்ன? போட்டியில ஜெயிக்கணும்னா எதை எந்த கம்பெனில வேணும்னாலும் வேலை பார்க்கலாம். அதுக்காக நீங்க சாக்கு போக்கு சொல்லி கார்த்தியை தடுத்துக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. தேவையில்லாம யாரும் சண்டை போடாதீங்க. இன்னைக்கு நான் எந்த கம்பெனி போகணும் சொல்லுங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு கார்த்திக் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என் ஃப்ரெண்டு ரம்யாட்ட நான் ஆல்ரெடி கால் பண்ணி பேசிட்டேன். இதுதான் அவங்களுடைய விசிட்டிங் கார்டு. நீ காலையில போய் அவங்க கிட்ட இந்த விசிட்டிங் கார்டை கொடுத்தனா உன்னைய வேலையில ஜாயின் பண்ண வச்சிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. கார்த்தியும் அந்த விசிட்டிங் கார்டை எடுத்துக்கிட்டு அந்த இடத்துக்கு போய் சேர்ந்தாடுறாங்க. அப்பதான் அந்த கம்பெனில ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருந்த செக்யூரிட்டியை எடுத்துட்டு புதுசா ஒரு செக்யூரிட்டியை கொண்டுட்டு வந்து போட்டிருக்கிறாங்க. கார்த்திக் போயிட்டு இந்த கம்பெனிக்கு நான் ஜாயின் பண்றதுக்காக வந்திருக்கிறேன், உள்ள போகலாமா அப்படின்னு கேக்குறாங்க. ஏப்பா, பார்த்தா படிச்ச பையன் மாதிரி இருக்கிற, உனக்கு வேற கம்பெனியே கிடைக்கலையா வேலை பாக்குறதுக்கு? இது ஒரு கம்பெனின்னு நீ இந்த கம்பெனிக்கு வந்திருக்கிற. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இதே கம்பெனில செக்யூரிட்டியா வேலை பார்த்தவரு அவருக்கு தலைவலியா இருக்குதுன்னு ஒரு மாத்திரை வாங்குறதுக்கு போயிருந்தாரு. கேட்டு துறக்க அஞ்சு நிமிஷம் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த அம்மா அவரை வேலையை விட்டே தூக்கிருச்சு. என்னைய இப்ப புதுசா அப்பாயின்மெண்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நீ என்னடானா இந்த கம்பெனில வந்து வேலை பார்க்கணும்னு சொல்றிய, இது உனக்கே நல்லா இருக்குதா? வேற கம்பெனி நல்ல கம்பெனியா பார்த்து போப்பா. உன்னைய பார்த்தா நல்லா படிச்ச பெரிய வீட்டு பையன் மாதிரி இருக்குது. கண்டிப்பா இந்த கம்பெனில போய் வேலை பார்க்காத. இங்கெல்லாம் பாவப்பட்ட ஜென்மங்க, நாங்க தான் வந்து வேலை பார்க்கணும். என்னதான் அடிச்சாலும் உதைச்சாலும் எங்களை கேட்கறதுக்கு நாதி இல்லை. இந்த பொம்பளையுடைய கொட்டத்தை அடக்குறதுக்கு இனி யாரு தான் வரப்போறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னு அப்படியா இந்த கம்பெனில இருக்கிறவங்க ஸ்ட்ரிக்டா இருக்கிறாங்க அப்படின்னு கேக்குறாங்க.
இல்லப்பா, நீ அந்த பொம்பளைய பார்த்ததே இல்லையே, அந்த வந்து எப்படி சொல்றதுனே தெரியல, பொண்களோட ஜென்மத்துல தவறி பிறந்துருச்சு போல, யாருக்குமே மரியாதையே கொடுக்கறது கிடையாது, வயசு வித்தியாசம் இல்லாம ரொம்ப அராஜகம் பண்ணி கேவலப்படுத்திக்கிட்டு பேசுவாங்க அப்படின்னு ரம்யாவை பத்தி எல்லா உண்மையுமே அந்த செக்யூரிட்டி வந்து சொல்லிடுறாங்க. அதனால கார்த்திக் வந்து பயங்கரமா கோபமும் வருது. இன்னொரு பக்கம் சரி இவங்க சொல்றது எல்லாமே அப்படி என்னதான் இருக்குதுன்னு போய் பார்த்தாருன்னா அப்படின்னு துணிச்சலா கம்பெனிக்குள்ள வேலைக்காக நுழையிறாங்க. விசிட்டிங் கார்டை கொடுத்த உடனே, ஓ நீ தான் ஆனந்துடைய தம்பியா, ஆனந்துடைய தம்பி ஃப்ரெண்டு அப்படின்னுங்கிற எந்த ஒரு உறவுமே நீ இங்கே கொண்டாடக்கூடாது சரியா, என்னைய பொறுத்த வரைக்கும் நீ இந்த கம்பெனில ஒரு லேபர், சரி புதுசா ஜாயின் பண்றதுக்கு வந்திருக்கிற, இப்ப டைம் என்ன ஆச்சுன்னு பாத்தியா, எனக்கு டைமிங் பஞ்சுவாலிட்டினா ரொம்ப முக்கியம், நீ கரெக்டான டைமுக்கு வந்தா மட்டும்தான் உனக்கு நான் சம்பளம் தருவேன், அப்படி இல்லைன்னா ஒரே நாளோ இல்லை ரெண்டு நாளோ இல்லை ஒரு வாரமோ நான் உன்னைய வேலை விட்டு தூக்கிடுவேன் அப்படின்னு ரொம்ப மிரட்டுறாங்க. சரிங்க மேடம், நீங்கள் சொல்கிற மாதிரியே இதுக்கப்புறமா நான் டைமிங்கும் பஞ்சுவாலிட்டியும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அவங்களுடைய வேலையை ஜாயின் பண்ணுறதுக்காக போகிறாங்க.